Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம கிறிஸ்பியான ஆனியன் சமோசா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமம் நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். சூடான எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி ஆட் பண்ணாமல் எண்ணெய் ஊற்றணுன்னா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு போல் சாஃப்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். வெங்காயம் வதக்கி எடுத்துக்கலாம் சமோசாக்கு. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நமக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வத்தத்தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக அவல் வந்து வெள்ளை அவல் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். உள்ளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் அவல் ஆட் பண்ணிக்கலாம். அவல் ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு உள்ளுக்குள்ளே சமோசா Stuffing ரெடியாக இருக்குது. இப்போ வந்து Stuffing மசாலா ரெடி பண்ணோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சமோசா Stuffing ரெடியாக இருக்குது. இப்போ சமோசா ரெடி பண்ணிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை உருட்டி எடுத்துக்கலாம். டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு தின்னா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அடுத்த சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை மேலே வைங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சோம்ல, இதை ஒரு 10 செகண்ட் இதில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி லைட்டாக பொரிஞ்சு வருதுல, இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஷேப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சமோசா ஷீட் ரெடியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கலக்கிக்கோங்க. இதில் பேஸ்ட்டு கொஞ்சம் கட்டியான பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் கலக்கி வச்சுக்கோங்க. இந்த அளவு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஷீட் எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த சைடு மாவு அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் Stuffing ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஓரத்தில் மாவு அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இதேமாதிரி சமோசா ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இதில் நீங்கள் பட்டாணி, உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வெங்காய சமோசா பண்ணுறதுனால வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணுறேன். கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு, வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி விட்டுலாங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் நல்லா காயுது, ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம், அப்பட்டு
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
Potato egg. Hey, Puppies. Samosa போட்டா அப்ப பப்பஸ்.
மேலே நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
மினிட் ஆயும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சோடனே எடுத்துடலாம்.
ஆமாம், ஒன் ஆயிடுச்சு. சமோசா குக் பண்ணோம். அப்போ ஒரு சம
கிறிஸ்பியான நமக்கு ஆனியன் சமோசா ரெடியாக இருக்குது. அடுத்தது ஆட் பண்ணிக்கலாம்.
1, 2, 3 and 4. 4 samosa போட்டணும். Almost there, Mama. That is ready.
பாருங்கள், இதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கோங்க.
1 minute.
பண்ணி வச்சாலும் ஓரங்கள்லாம் கட் பண்ணி வச்சாலும் இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
அம்மா. சவுண்டா வருது.
லாஸ்ட்டில் உள்ளது ப்ரிப்பேர் பண்ணி கிறிஸ்பியாக கொடுங்க, சாப்பிடுவாங்க.
நான் எட்டு சாப்பிட்றேன்.
ஆ ஓகே, இப்படி கிறிஸ்பியாக பொரிச்சோடனே எடுத்துடலாம்.
எட்டு சமோசா. நான் ஃபோனை பார்க்குறேன் மாமாக்கு. ஆமா.
குயிக்காக ஒரு ஆனியன் சமோசா பண்ணிட்டோம் ஹோட்டல் ஸ்டைலில். இந்த சமோசா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.